கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? அப்போஸ்தலர் இருபத்தி எட்டாம் அதிகாரம் ஆறாம் வசனம். அவனுக்கு வீக்கம் கண்டு அல்லது அவன் சடுதியாய் விழுந்து சாவான் என்று அவர்கள் பார்த்து கொண்டிருந்தார்கள். நெடுநேரமாய் பார்த்து கொண்டிருந்தும் ஒரு சேதமும் அவனுக்கு வராததை கண்டபோது வேறு சிந்தையாகி இவன் தேவன் என்று சொல்லிக் கொண்டார்கள். தேவ ஜனமே, அன்றைக்கு பவுல் தப்பி பிழைத்து ஒரு தீவுக்குள் போகிறான். அந்த தீவு மெலிதா தீவு என்று வேதம் சொல்லுகிறது. அங்கே அவர்கள் விறகுகளை வாரி நெருப்பு போடுகையில் அந்த அனல் உரைத்து அங்கு ஒரு பாம்பு பவுலின் கையை கவ்வி கொண்டது என்று வாசிக்கிறோம். அதை அவன் உதறி தள்ளிவிட்டு சாதாரணமாயிருக்கிறான். அந்த தீவார் பார்க்கிறார்கள், இவன் மரணத்துக்கு பாத்திரவான், ஆகவேதான் கடலிலிருந்து தப்பினாலும் இந்த பாம்பு இவனை விடவில்லை என்று அநேக பேச்சுக்கள் சலசலப்புகள் அங்கே உண்டாகிறது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அங்கு சுற்றி இருக்கிற அந்த தீவார் அவன் எப்பொழுது விழுந்து சாவான் என்று பார்த்து கொண்டிருந்தார்களாம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, நெடு நேரமாய் பார்த்தும் எந்த சேதமும் வராததை கண்டு அவனை அவர்கள் ஆச்சரியத்துடன் பார்த்தார்கள், தேவன் என்று சொல்லி மகிமைப்படுத்தினார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. தேவ ஜனமே, அன்றைக்கு பவுல் அவ்வளவு சொல்லியும் கூட இருந்த ஜனங்கள் பிரயாணப்படுகிறார்கள். நாம் போனால் சேதம் உண்டாகும் என்று சொல்லியும் அந்த வார்த்தையை கேட்கவில்லை. ஆனாலும் அவன் அவர்களோடு கூடவே இருக்கிறான், நன்மை செய்கிறான், உண்மைதான். ஆனால் கூட இருக்கிற ஜனங்களும் அந்த தீவின் ஜனங்களும் அவன் எப்பொழுது விழுந்து சாவான் என்று பார்த்து கொண்டிருந்தார்கள். ஆனால் ஆண்டவர் எந்த சேதமும் நடக்க விடவில்லை. தேவ ஜனமே, இன்றைக்கு நீங்களும் இப்படிப்பட்ட சூழ்நிலையின் வழியாய் கடந்து வரலாம். நீங்கள் நன்மை செய்திருப்பீர்கள், ஆனால் அவர்கள் உங்களுக்கு விரோதமாய் தீமையை நினைத்து கொண்டிருக்கலாம். நீங்கள் உங்கள் உயிரை பணயம் வைத்து அநேகருக்கு உதவி செய்திருப்பீர்கள். உங்களுடைய இல்லாமையில் கூட அவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று முயற்சி செய்திருப்பீர்கள். உங்களை விட அவர்களுக்கு நன்மை நடக்க வேண்டும் என்பதில் நீங்கள் அவ்வளவு ஆர்வமுள்ளவராய் இருந்திருப்பீர்கள். ஆனால் இன்றைக்கு அவர்கள் உங்களுக்கு விரோதமாய் எழும்பி விட்டார்கள் என்று அங்கலாய்த்து கொண்டிருக்கிறீர்களோ? நான் நன்மைதான் செய்தேன், நான் அவர்களை காப்பாற்றத்தான் செய்தேன், ஆனால் அவர்களோ நான் எப்பொழுது விழுந்து விடுவேன் என்று பார்த்து கொண்டிருக்கிறார்கள், நான் எப்பொழுது ஒன்றுமில்லாமல் போவேன் என்று பார்த்து கொண்டிருக்கிறார்கள். எனக்கு விரோதமாக அநேக காரியங்களை செய்துவிட்டு எப்பொழுது இவன் அந்த பிரச்சனைகளில் எல்லாம் மாட்டுவான் என்று, எனக்கு எப்பொழுது தீமை நடக்கும் என்று என்னையே பார்த்து கொண்டிருக்கிறார்கள் என்று அங்கலாய்த்து கொண்டிருப்பீர்கள் என்றால் உங்களுக்கு நான் தைரியத்தை சொல்ல விரும்புகிறேன். நீங்கள் நன்மை செய்தவர்கள் உங்களை மறந்து போகலாம், உங்களுக்கு விரோதமாய் தீமை செய்யலாம். நீங்கள் நன்மை செய்தவர்கள் உங்களுக்கு பிரச்சனை என்று வரும்போது உங்களை குறை சொல்லலாம். மற்றவர்கள் தவறு செய்யும் போதெல்லாம் நீங்கள் அவர்கள் தவறை சுட்டி காட்டி அவர்களை திருத்த முயற்சித்தீர்கள். ஆனால் இன்றைக்கு அவர்கள் உங்களை குறை சொல்லிக் கொண்டே இருக்கலாம். அப்படிப்பட்ட சூழ்நிலையின் வழியாய் நீங்கள் கடந்து வந்து கொண்டிருக்கலாம். ஆனால் உங்களுக்கு ஒரு காரியத்தை சொல்ல விரும்புகிறேன். அவர்கள் உங்களுக்கு விரோதமாய் எது செய்தாலும் அவர்கள் நீங்கள் விழுந்து விடுவீர்கள் என்று பார்த்து கொண்டே இருக்கலாம். எப்பொழுது நேரம் கிடைக்கும் உங்களை குறை சொல்லலாம் என்று உங்களை குற்றப்படுத்த அவர்கள் நேரத்தை எதிர்பார்த்து கொண்டே இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் இன்றைக்கு தீர்க்க தரிசனமாய் உங்களோடு சொல்லுகிறார், ஒரு சேதமும் வராது. அவர்கள் உனக்கு விரோதமாய் பொய்யாய் அநேக காரியங்களை ஜோடித்து பேசினாலும் அது உன்னை சேதப்படுத்தாது. அது மாத்திரம் அல்ல, யார் யாரெல்லாம் நீ விழுந்து விடுவாய் என்று பார்த்து கொண்டிருக்கிறார்களோ அவர்கள் எல்லாம் வேறு சிந்தையாகி நான் உன்னோடு கூட இருக்கிறேன் என்பதை மகிமைப்படுத்தும்படியாய் நான் செய்வேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். தேவ ஜனமே, இன்றைக்கும் நீங்கள் நன்மை செய்தவர்கள் உங்களை விழுங்கும்படியாய் பார்த்து கொண்டிருக்கலாம். ஆண்டவரே, நான் நன்மை செய்தேன், மறந்து விட்டார்களே, நன்றி இல்லாமல் இருக்கிறார்களே என்று சொல்வதை விட்டுவிட்டு, ஆண்டவரே என்னோடு நீர் இரும், என் பட்சத்தில் நீர் இரும் என்று ஜெபித்து பாருங்கள். நீங்கள் விழுந்து விடுவீர்கள் என்று பார்த்து கொண்டிருக்கிறவர்கள் வேறு சிந்தையாகி தேவனை மகிமைப்படுத்தும்படியான காரியங்கள் நடக்கும். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.